வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுத்தரும். ஒவ்வொரு பாடமும் ஒரு மாற்றத்தை தரும்.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதுதான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் தரும். நண்பர்களே, வாழ்க்கையில் வர பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல மாற்றத்துக்காக தான் இறைவன் ஏற்படுத்தி தராருன்னு நம்ம நம்புவோம்.
உனது முதல் ஏமாற்றம் உனது இரக்க குணத்தில் இருந்து ஆரம்பிக்கிறது.
நண்பர்களே, வாழ்க்கையில் வந்து பெரும்பான்மையானவர்கள் ஏமாந்தவங்க பாதி பேரும் இரக்க குணம் உடையவங்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இரக்க குணம் அதிகமாக இருக்கையினால தான் அவங்கள ஈஸியாக மற்றவங்க ஏமாத்திடுவாங்க. பொதுவாக அந்த இரக்க குணம் இருக்கவங்க கிட்ட யாராவது உதவி கேட்டாலும் அவங்க இல்லைன்னு சொல்லிக்கிட மாட்டாங்க, உடனே செஞ்சு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி அவங்களோட நல்ல குணங்கள் தான் அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இருக்கும். உங்ககிட்டயும் அதை மாதிரி இரக்க குணங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்காக வருத்தப்படாதுங்க. ஏமாறுறது தப்பு தான், ஆனால் அதே நேரம் ஏமாத்துறவங்க தான் பெரிய தப்பு பண்ணுறாங்க. ஒரு நாள் அதுக்காக வருத்தப்படுவாங்க. நன்றி நண்பர்களே.